மோசே இப்போது பெரியவனாகி இருந்தான். அவன் எகிப்து அரச அரண்மனையில்தான் வளர்ந்தான். ஆனா அவன் உள்ளுக்குள் இன்னும் யூதர் இஸ்ரவேல் மக்கள் தான் தன் மக்கள் என்று நினைத்தான். ஒரு நாள் அவன் வெளியே போய் தன் மக்களை பார்ப்பதற்கு சென்றான். அங்கே ஒரு எகிப்தியன் ஒரு யூதரை அடித்து துன்பப்படுத்திக் கொண்டிருந்தான். இதை பார்த்த மோசே ரொம்ப கோபம் வந்தது. யாரும் பார்க்கலையா என்று சுற்றி பார்த்து அந்த எகிப்தியனை அடித்து கொன்றுவிட்டான். பிறகு அவனுடைய உடலை மணலில் புதைத்துவிட்டான். அடுத்த நாள் மீண்டும் வெளியே போகும்போது இந்த முறை இரண்டு யூதர்கள் சண்டை போடிக் கொண்டிருந்தார்கள். மோசே அவர்களிடம், ஏன் நீங்கள் உங்களுக்குள் சண்டை போடுறீங்க? நிறுத்துங்க என்றான். உடனே அவர்களில் ஒருவர், நீ என்ன எங்களை ஆளப்போறியா? நேத்திக்கு எகிப்தியனை அடிச்சு கொன்ற மாதிரி எங்களை கொல்லப் போறியா என்று கேட்கிறான். இதை கேட்ட மோசே ரொம்ப பயந்து போனான். ஓஹோ, நான் எகிப்தியனை கொன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டதே என்று நினைத்தான். அதே நேரம் பார்வோனுக்கும் எகிப்து ராஜா இந்த விஷயம் தெரிந்து போனது. அவன் மோசேயை கொல்ல நினைத்தான். அதை தெரிந்ததும் மோசே உடனே எகிப்திலிருந்து தப்பிச்சு தொலைவில இருக்கும் மீதியான் நாடுக்கு போயிற்று. அங்கே ஒரு கிணற்றுக்கு அருகே ஓய்ந்து அமர்ந்தான். அந்த இடத்தில் இத்திரோ என்ற ஆசாரியனின் மகள்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார்கள். சில மேய்ப்பர்கள் வந்து அவர்களை விரட்டிவிட்டார்கள். இதை பார்த்த மோசே உடனே எழுந்து போய் அந்த பெண்களுக்கு உதவி செய்து அவர்களின் ஆடுகளுக்கு தண்ணீர் ஊற்றி தந்தான். அந்த பெண்கள் தங்கள் அப்பா இத்திரோவிடம் சென்று நடந்ததைச் சொன்னார்கள். இத்திரோ, அந்த நல்ல மனுஷனை கூப்பிட்டு வா, அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்கணும் என்றார். இவ்விதமாக மோசே மீதியான் நாட்டில் தங்க ஆரம்பித்தான். பிறகு இத்திரோவின் மகள் சிப்போராவை மோசே கல்யாணம் செய்து கொண்டான். அங்கு மோசே ஆடுகளை மேய்த்து சும்மா இருந்தாலும் அவன் உள்ளத்தில் தன் மக்கள் எகிப்திலே எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று தினமும் நினைத்து கொண்டே இருந்தான். அந்த நேரத்தில் தேவன் அவனுக்காக ஒரு பெரிய திட்டம் போட்டிருந்தார்.